வணக்கம் நண்பர்களே. நம்மளோட கருவேப்பிலை செடி தான் இன்றைக்கி பார்க்குறோம். பாருங்கள், ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி, நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி காவு எடுத்து விட்டோம். புறாத்தையும் காவு எடுத்து விட்டோன்னே எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள் கருவேப்பிலை. நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சனால ஈரவாடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கருவேப்பிலையும் மணக்குது. நாட்டு கருவேப்பிலை அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டு வந்து ஈசாலேருந்து வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரில். அருமையாக இருந்துச்சு, செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காவு எடுத்து விட்ட பிறகு ஆனால் செடியை கருவேப்பிலை நாங்கள் ஆஞ்சிட்டு தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. இந்த இது போன வாரத்துக்கு முதல் வாரம் நாங்கள் வீட்டுக்கு கருவேப்பிலை ஆஞ்சது. அந்த இடத்துல வந்து எப்படி வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையை உடச்சி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சிசர் இதெல்லாம் வச்சு வெட்ட வேண்டியதில்லை, சும்மா கையால் உடச்சிட்டாலே போதும், நல்லா வரும். கிள்ளி விட்டிங்கன்னா இங்கே வரணும். எப்படி தழுத்துருக்குண்ணே. நான் ஒரு வாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வாரத்தில். அருமை ஃப்ரெண்ட்ஸ். செடிக்கு கொஞ்சம் கிளைமேட்டு பார்த்து காவு எடுத்து விடணும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி கருவேப்பிலை அருமையாக காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கருவேப்பிலை வெளியே வாங்குறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். போய் காய்கறி கடைக்கார்ட்ட போய் கடைசியாக கருவேப்பிலை தாங்கன்னு கேட்குறதில்ல. நம்ம தோட்டத்திலே எடுத்துக்கிறது, மாடி தோட்டத்தில். தொட்டியும் சின்ன தொட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பெருசாலாம் வைக்கிறதில்ல. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொழுந்து இலையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சோடனே கூடுதலாக பாருங்கள், எவ்வளோ நிறம் பச்சை பசேர்னு. அருமை ஃப்ரெண்ட்ஸ். இப்படி உடைக்க உடைக்க இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாங்கள் உடச்சி விட்டது தான். Thank you friends. காவு எடுத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.